வாங்க, நாம போய் அண்ணனை பார்த்து பேசிட்டு வந்துடலாம். ஏன் நிக்கிறீங்க? வாங்க போலாம், வாங்க.
இல்லைம்மா, இப்போ போய் அவர்கிட்ட மறுபடியும் கணக்கு வழக்கெல்லாம் கார்த்தியே பார்ப்பான், அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது அதை விட பெரிய தப்பாயிடாதா?
அதுக்கு இல்லைங்க, அண்ணன் மனசுல அப்படி ஒரு சின்ன வருத்தம் கூட வந்துடக்கூடாது இல்லையா? வாங்க, நான் மன்னிப்பு கேட்டுறேன், வாங்க.
அதுக்கு அவசியம் இல்லம்மா.
அண்ணே, அண்ணே, இவர் சொல்றதெல்லாம் கேட்டப்போ எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு அண்ணே.
ம், எதுக்குமா பயப்படுற? நீ எப்பவுமே சரியாக தான் இருந்திருக்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் நான் தான் உன்னை புரிஞ்சிக்காம நடந்திருக்கேன். எனக்கு கூட பிறந்த தங்கச்சி ஒருத்தி இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பாசமா இருந்திருக்க மாட்டாமா. உனக்கு எப்படி நன்றி சொல்றேனே தெரியலம்மா.
அண்ணே, என்னண்ணே நீங்க? நான் உங்க தங்கச்சியே தான் அண்ணே.
நான் செலவு பண்ணக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாதுன்னு எப்பவுமே என் குடும்பத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கேம்மா. என் மேல எதுக்குமா இவ்வளவு பாசம் வச்சிருக்க? நான் உனக்கு அப்படி என்ன பண்ணிட்டேன்?
உங்க உசுர்ல பாதியே எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே அண்ணே, அது எவ்வளவு பெரிய விஷயம். கூட பிறந்தாதான் அண்ணன் தங்கச்சின்னு இல்ல அண்ணே, மனசால அதை நினைக்கணும். என் கூட பிறந்த அண்ணனும் இருக்காரு, ஆனா அவரு என் பையனுக்கு பொண்ணை கொடுக்கலையே. அவன் படிக்காதவன், அவனுக்கு எப்படி பொண்ணு கொடுக்க முடியும்னு என்னை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்களே. ஆனா நீங்க உங்க பொண்ணை எங்க வீட்டு மருமகளா நம்பி அனுப்பி வைக்கிறீங்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த நன்றி கடனை தீக்க முடியாதண்ணே.
இப்ப சொல்லுங்க, யார் உண்மையான அண்ணன்? உங்களையும் வாசுகி அண்ணியும் தானே நான் மனசார அண்ணன் அண்ணின்னு சொல்ல முடியும். நாலு செவுத்துக்குள்ள எங்க அண்ணன் அண்ணி முன்னாடி நாங்க அவமானப்பட்டு நின்னோம். இன்னைக்கு இவ்ளோ பேர் முன்னாடி எங்களை கௌரவப்படுத்திருக்கீங்க. எம்பிஏ படிச்ச பொண்ணு ஏன் பையனுக்கு கட்டி கொடுக்குறீங்க? படிச்ச சரஸ்வதிய நீங்க எங்களுக்காக விட்டு கொடுத்துருக்கீங்கண்ணே. இன்னைக்கு அவ்வளோ பேர் முன்னால திமிராவும் பெருமையாவும் ஏன் மருமக எம்பிஏ படிச்சிருக்கான்னு கௌரவமா சொல்லுவேன். அப்போ நீங்க தானே அண்ணன்? அதுக்கு ஒரே வயித்துல பொறக்கணும்னு இல்லையா அண்ணே? இப்ப கூட கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க சொன்னதுக்காக எங்க கோவிச்சுக்கிட்டீங்களோன்னு நினைச்சுதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன். ஆனா நான் அப்படி நினைக்கலன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? நீங்க தானே அண்ணன்? உங்க மனசுல ஒரு சின்ன கல்மிஷம் கூட இல்ல. இப்ப நான் தைரியமா போய் என் வேலையை பார்ப்பேன்.
ஆ ஆ.
என்னங்க, வாங்க போலாம்.
என்னங்க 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 ஆச்சு?
அப்பா
என்னங்க தண்ணி கொண்டு வா போடா.
அப்பா என்னாச்சு?
என்னங்க உட்காருங்க பாத்து. எங்க என்னங்க ஆச்சு?
அது ரொம்ப பயமா இருக்கு வாசுகி. ஏதோ உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது. எனக்கு ஏதோ ஆக போகுது.
என்னங்க என்னங்க சொல்றீங்க? வாங்க டாக்டர் கிட்ட போலாம், எந்திரிங்க.
இல்ல, எனக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, மனசுக்கு தான்.
என்னங்க
அப்பா தண்ணி குடிங்க.
எங்க என்னங்க ஆச்சு?
அது கோதை கூட பிறந்த அண்ணனுக்கு மேல ஒரு இடத்த எனக்கு கொடுத்துருக்கு. ஆனா நான் உண்மையா இல்லையே. இவ்வளவு பேருக்கு முன்னால கோதையோட கௌரவத்தை நான் காப்பாத்திட்டேன்னு நம்பிட்டு இருக்குது. மொத்த பேருக்கு முன்னாடி அந்த நம்பிக்கை உடஞ்சா அத அதை உடைச்சது நான் தான் தெரிஞ்சா நம்பிக்கை துரோகம் மாதிரி ஒரு பெரிய பாவம் எதுவும் இல்லைன்னு நான் தானே சொன்னேன். அத இப்ப நானே பண்ணிருக்கேனே.
அப்பா
எல்லாரும் முன்னாலே இது தெரிஞ்சுன்னா என்ன ஆகும்?
அடேங்கப்பா, நம்ம வரத்துக்குள்ள ஏற்பாடெல்லாம் பயங்கரமா இருக்கே.
டேய் நமச்சி,
டாடி, உங்க மேல நான் பயங்கர கோவத்துல இருக்கேன்.
ஏண்டா?
என் நண்பனோட கல்யாணம் இல்லாம நடக்குது, அதுல உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்ல?
டேய் என்னடா இப்படி சொல்லிட்ட? நான் மூச்சு விடுற நேரத்தை விட அதிகமா நமச்சி நமச்சின்னு உன் பேர் தானடா சொல்ற, என்ன போய் இப்படி சொல்லிட்டியாடா?
என்னடா சுத்தி சுத்தி பாக்குற?
நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு இப்பதான் புரிஞ்சுது.
எதுக்கு?
மண்டபத்துல போற மெது போண்டாவும் மசாலோடையும் சாப்பிடுறது தானே?
டேய் நமச்சி, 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 ஏய்
டாடி டாடி டாடி.
என்னங்க, என்ன இது கல்யாண மண்டபத்துல விளையாடிட்டு இருக்கீங்களா?
நமச்சி வந்தாலம்மா, சும்மா அவ கூட பேசிக்கிட்டு இருந்தம்மா.
நம்ம டேய், இங்க என்னடா நீ பண்ணிட்டு இருக்க?
அம்மா நீங்களுமா? தமிழ் கல்யாணமா? நான் இல்லாம எப்படி?
சரிடா, தமிழ் கல்யாணம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தானே அண்ணியோட உயிரும். அதனால தானே உன்னை நான் ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு வந்தேன்.
ஆ,
அம்மா அவங்க நல்லா இருக்காங்க, அவங்கள பாத்துக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன், நீங்க வாங்க. ஓடுறா நமச்சி ஓடு, வாசல்ல நிக்க வச்சு.
டேய், என்னங்க இவன்?
அவன் அப்படித்தான். வா.
ஆஹா
என்னப்பா நமச்சிவாயம், கீதாவை தனியா விட்டுட்டு நீ பாட்டுக்கு இங்க வந்துட்ட?
நீங்க பாத்துக்கிறேன்னு சொன்னதுனால தானே நாங்க இங்க வந்தோம்.
இருங்க இருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க?
என்ன இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? எங்க அம்மா அங்க தனியா இருக்காங்க, யாரு கேட்டு நீங்க விட்டு வந்தீங்க?
உங்க அம்மா தான் போக சொன்னாங்க.
என்னது, என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா. டேய் நீயும் தமிழும் சின்ன வயசுல எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுங்க, நீ இல்லாம தமிழ் எப்படா தாலி கட்டுவான்? அதனால நீ மண்டபத்துக்கு போய் எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும்னு என்கிட்ட சொன்னாங்கம்மா.
நமச்சிவாயம், நிஜமாவாப்பா சொல்ற?
மாமா உங்ககிட்ட என்னைக்காவது நான் பொய் சொல்லியிருக்கேனா? டேய் அந்த மண்டபத்துல நான் தான் இருந்து எல்லா வேலையும் பார்க்கணும், ஆனா நான் ஆக்சிடென்ட் ஆகி படுத்த படுக்கை ஆயிட்டேன். அதனால நீ தான் போய் எனக்கு பதிலா அங்க நின்று எல்லா வேலையும் பார்க்கணும்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுறா அப்படின்னு அத்தை கேட்டாங்க மாமா. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்றதை நீ கேளு, நீ போய் முதல்ல மண்டபத்துல இருக்கிற வேலையெல்லாம் பாரு என்கிட்ட அத்தை சத்தியம் வாங்கிட்டாங்க மாமா. என் மனசுக்குள்ள ஒரே போராட்டம். அப்பதான் நான் ஒரு முடிவெடுத்தேன். ஆயிரம் தான் இருந்தாலும் அத்தை அங்க அடிபட்டு ஆஸ்பத்திரியில படுத்த படுக்கையா இருக்காங்க, அவங்களோட ஆசையை நிறைவேற்றுறதா என்னோட தலையாய கடமை நினைச்சு அவங்க சொன்ன உடனே நான் கிளம்பி வந்துட்டேன் மாமா.
அவளே சொல்லிட்டான்னா அப்ப சரிதான்பா.
அம்மாவே சொன்னாங்களா? அம்மா பேச ஆரம்பிச்சிட்டாங்களா?
சொன்னாங்கன்னா சொன்னாங்க, சொன்னதால தானே வந்தேன்.
அதத்தான் கேக்குறேன், அம்மா தெளிவா பேசுறாங்களா?
பேசுறாங்கன்னா வாயை திறந்து பேசுனாதான் பேசுனதா அர்த்தமா?
எழுதி காட்டினாங்களா?
ஐயோ மாமாவே ஒத்துக்கிட்டாரு, இவன் ஏன் சும்மா கேள்வி கேட்கறா? அது எழுதுனாங்கன்னா பேனாவை பிடிச்சி எழுதுனதா அர்த்தம் இல்லை, கையால சாடை காட்டி பேசுனாங்க, நான் அதை புரிஞ்சுக்கிட்டு புறப்பட்டு வந்துட்டேன்.
இருந்தாலும் அவளை பாத்துக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லையே நமச்சிவாயம்.
என்ன மாமா நான் அப்படி விட்டுருவேனா? என் உயிர் நண்பன் அவங்க விட்டு வந்திருக்கேன், அவன் அத்தையை நல்லபடியா பார்த்துப்பா மாமா, கவலைப்படாதீங்க.
ஆ, அதான் நமச்சிங்கிறது. அவன் எதை பண்ணாலும் தெளிவா கரெக்டா பண்ணுவான்.
மாமா இருந்தாலும் நாம பாக்குற மாதிரி வருமா மாமா?
ஆட என்னம்மா, கீதா தானே இவனை போக சொல்லியிருக்கு, அதான் பாத்துக்கிறதுக்கு இவன் ஃப்ரெண்டை அங்க வச்சுட்டு வந்திருக்கானே, அவனால பாத்துக்குவான்.
ஆ
நீ ஒன்றும் கவலைப்படாத. நாமளும் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்குவோம். கல்யாணம் முடிஞ்ச கையோட நாமளும் கீதாவை போய் பார்த்துட்டு வந்துருவோம். டேய் நீ போய் வேலையை பாரு போ.
அப்பாடா எப்படியோ தப்பிச்சான்டா.
இருந்தாலும் இப்படி பொறுப்பே இல்லாம வந்துட்டானே மாமா.
அப்படிலாம் இல்லை மாணிக்கம், நமச்சி சின்ன வயசுலேருந்தே நம்ம வீட்டில் வளர்ந்த பையன். தமிழும் அவனும் ஒன்று மண்ணா தெரிஞ்சவங்க. இப்போ அவனுக்கு கல்யாணம்னா இவனால வராமல் இருக்க முடியுமா? அதான் புறப்பட்டு வந்துட்டான். நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாம் பார்த்துப்பாங்க. வா போலாம். ஆ
சரி மாமா.
ம்.
ஆமா நீ வேலை இருக்கு. நீ அங்க பாரு. அண்ணே நில்லு, அண்ணே நில்லு.
ராகினி ராகினி ராகினி, இருமா இருமா இருமா.
நீ எங்கண்ணே போன? நீ இல்லாம ஒரு வேலையும் ஓடல.
நீ ஏமா கவலைப்படுற? அதான் அண்ணன் நான் வந்துட்டேன்ல, என்கிட்ட விட்டு நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஆமா, நான் சங்கீத்துக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டோம். நீங்க இல்லைன்னா நல்லா இருக்காது.
அப்படியா தங்கச்சி?
ம்
இத நமச்சுக்கிட்ட விட்டுருங்க, பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன், பட்டையை கலப்புறேன். ம் no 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 no, get up change.
ஓகே, ஆனா இந்த காஸ்டியூம் இல்லையா?
இந்த ஃபங்க்ஷன்ல எல்லாருக்கான என் மேல தான் இருக்கும்.
போலாம்.
ஏங்க யாருங்க நீங்க? உங்களுதான்.
ம் எப்பவுமே பட்டி காட்டா மாதிரி சுத்திட்டு இருப்பேன். இன்னைக்கு ஃபாரின் கார மாதிரி வந்திருக்கேன்னு அடையாளம் தெரியலையா? நான் தான்ப்பா. யார் எங்க காணோம்? நான் தான்ப்பா.
ஏய் நமச்சி வந்துட்டியாடா?
நமச்சி என்ன பா, என்ன கலரு?
நல்லா இருக்குல்ல?
ம்,
அண்ணன் தனியா தெரிய வேணாமா?
அருமையான செலெக்ஷன்.
சரஸ்வதி சின்ன வயசுல இருந்தே என்னோட நல்லது கெட்டது எல்லாத்துலயுமே இருந்திருக்கான்.
ம்
இது என் வாழ்க்கையோட முக்கியமான தருணம். எங்க வராம போயிடும்னு நினைச்சேன், வந்துட்டான்.
ஆமாண்ணே, எங்க நீங்க கல்யாணத்துக்கு வர முடியாம போயிடுமோன்னு நான் கூட கொஞ்சம் பதட்டமா இருந்தேன்.
ஆ பார்த்தா அப்படி தெரியலையே.
என்னன்னு அப்படி சொல்லிட்டீங்க? உண்மையிலேயே உங்களை நினைச்சு நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் தெரியுமா?
ஏ இரு இரு இரு. ஏமா சும்மா ஒரு ஜாலிக்கு சொன்னேன், அதுக்கு போய் கல்யாணம் பண்ண முகத்தை இப்படி சட்டுன்னு வருத்தமா வச்சுக்கலாமா? இங்க பா, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் இல்ல வாழ்க்கை முழுசும் நீ எப்பவுமே சிரிச்சு சந்தோஷமா இருக்கணுமா. அதுக்காக இந்த நமச்சு என்ன வேணா செய்வான். எங்க சிரி பாப்போம். பாத்தியாப்பா எவ்வளவு அழகா இருக்காங்க.
ஆமாண்டா, என் சரஸ்வதி எப்படி இருந்தாலும் அழகுதான்டா.
அப்படியா? அப்படின்னு அப்படி ஓரமா உட்கார வச்சு கிள்ளி விட்டு அழ விடுப்பா.
டேய்
பா, உன் கண்ணுக்கு சரஸ்வதி எப்பவுமே அழகா இருப்பாங்கப்பா. ஆனா ஏன் தங்கச்சி சிரிச்சதாப்பா அழகு.
சர்ரா சர்ரா, கோச்சிக்காதடா.
ம்
சரி, ஹாஸ்பிட்டல் அத்தனை நாள் எந்த ப்ராப்ளமும் இல்லையா?
அதான் என் நண்பனை காவலுக்கு வச்சிருக்கல, நானாவது கொஞ்சம் ஈவ இறக்கம் பாப்பேன்ப்பா. ஆனா அவன் அப்படி கிடையாது. அத்தை கொஞ்சம் சேட்டை பண்ண நினைச்சா கூட சும்மா விட மாட்டான்.
ஐயோ அண்ணே, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிட வேணாம்.
அவங்க வந்தாங்கன்னா உன் கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க, பரவாயில்லையா?
ஆ இல்ல இல்ல, எதை பண்ணாலும் அவங்க உண்மையை சொல்லாத அளவுக்கு பண்ணா போதும்.
ஆ very good.
ஆமா, அது ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏய் சரஸ்வதி,
ம்
அங்க மட்டும் தான் பேசிட்டு இருப்பீங்களா?
ஐயோ என்ன வசு?
இன்னைக்கு ஒரு நாளாச்சும் எங்க கூட பேசிட்டு இருக்கலாம்ல?
ஏ
அதானே, பொண்ணு மாப்பிளையும் தனியா வந்து பேசிட்டு இருக்கீங்க. இதுக்காகவே நாங்க இவ்ளோ சீக்கிரம் கிளம்பி வந்தோம்.
ராகினி,
ஏமா இப்ப என்ன பண்ண உங்களுக்கு சொல்லுங்க, அடிச்சு பட்டையை கிளப்பிடுறேன்.
அண்ணா, சரஸ்வதி ஆசைப்பட்ட மாதிரி பாட்டு, டான்ஸ், மெஹந்தி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம்ல. மெஹந்தி போட்டுக்கணும்ல இப்போ.
எப்பா ஏதோ கந்தி போடணுமாம்ல, வா ஆளுக்கு ஒரு ரவுண்ட் போட்டு வந்துருவோம்.
டேய் சும்மாறா.
ஐயோ
சரி இவனுக்கு வேணாம் நினைக்கிறேன், நீ ஏன்ட்ட குடுமா, மணக்கு மணக்கு நானே குடிச்சிடுறேன்.
டேய் மெஹந்தினா கையில மருதாணி போடுறது அதான் சொல்றாங்க.
ஐயோ
ஐயோ இது பொம்பளைங்க சமாச்சாரமாச்சே.
அண்ணே, நீ வாண்ணே, நம்ம போய் போட்டுக்கலாம்.
ஐயோ நானா வரலப்பா.
எப்பா இத மா டு the root to the தா டு the நீ மருதா நீ கீழ வா நீ சீக்கிரம் வா நீ கீழ வா நீ சீக்கிரம் வா நீ.
சரி வாங்க போலாம். வாங்க.
என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த Dress தான் கலர் Dress. நீங்க போட்டுருக்கதான் ஒரு கலரா? இன்னைக்கு பாருங்க, என் Dress பார்த்து அம்மாவே பாராட்ட போறாங்க, அப்பாவும் பாராட்ட போறாங்க.
டேய் சும்மா இருடா.
இப்ப பாருங்க, அம்மாட்ட காட்ட போறேன்.
ஏங்க எல்லா வேலையும் சரியா நடந்துட்டு இருக்குல்ல? ஒண்ணும்
அம்மா எப்படி இருக்கு Dress, எப்படி இருக்கு Dress, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னடா கலர் இது, கண்ணு கூசுது.
Great insult. நான் கிளம்புறேன்.
டேய் இந்த பாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு சரஸ்வதி ஆசைப்பட்டதுனாலதான் வசுந்தரா இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கா.
டேய்
இன்னைக்கு எல்லாரும் மெஹந்தி போடணும், நீயும் போடணும். மா ராகினி, போய் எல்லாரையும் கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா.
நீ வாமா, வாங்க
வா சரஸ்வதி.
உட்காருமா, உட்காரு. மா, இதெல்லாம் ஆர்கானிக் தானே?
இல்ல மேடம்.
இல்லையா? வசு, நான் உங்ககிட்ட எல்லாமே ஆர்கானிக் தான் வேணும்னு நேத்து சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா அத்தை, பட் எல்லாமே கடைசி நேரத்துல அரேஞ்ச் பண்ணதுனால இவங்களால இதை அரேஞ்ச் பண்ண முடிஞ்சது.
சிட்டிக்குள்ள யாரும் ஆர்கானிக் ப்ரொவைட் பண்றது இல்ல. ஒரிஜினல் மருதாணியை விட நல்ல சகப்பு எடுத்து கொடுக்கும். அதனால தான் கெமிக்கல் ஆட் பண்றோம். அப்பதான் பார்க்க பளிச்சுன்னு நல்லா இருக்கும். இதை தான் இப்ப எல்லாரும் விரும்புறாங்க.
அப்படி இல்லம்மா, நாங்க சாப்பாடுலேருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றோம். இதுவும் ஆர்கானிக்கா இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இல்ல மேடம், வீட்ல நீங்களே ரெடி பண்ணாதான் இது பாசிபிள். எங்களை மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போடுறவங்க யாரும் அப்படி பண்றதில்ல.
என்னங்க இது, ஒரு சின்ன விஷயம் கூட தப்பா நடந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கோம். இவங்க என்னமோ மருதாணியில ஆர்கானிக் இல்ல, கெமிக்கல் கலந்ததுதான் இருக்குன்னு சொல்றாங்க.
மருதாணி தானமா, ஒரு வாட்டி போட போறாங்க, போட்டு போட்டோம் விடு.
ஆண்டி சாரி ஆண்டி, என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு.
அதுக்கு நீ ஏம்மா வருத்தப்படுற? இவ்ளோ குறைஞ்ச நேரத்துல இவ்ளோ அரேஞ்ச் பண்ணது பெரிய விஷயம் இல்லையா? சரிம்மா, அதையே போட்டுக்கோ.
ஆ okay aunty. ஆ போடுங்க.
ஆ
இருங்க இருங்க, என்கிட்ட கொடுங்க. கை காட்டு சரஸ்வதி.
ஒரு நிமிஷம்.
பாக்யலட்சுமி, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ
ஏங்க இங்க பாருங்க.
வாங்க வாங்க.
வணக்கம்.
மெஹந்தி ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். ஆனா மருதாணி தான் ஆர்கானிக்ல கிடைக்கல.
எவ்வளவு சந்தோஷமான விஷயம். அதுல ஒரு சின்ன சலிப்பு கூட வரக்கூடாது. உங்களுக்கு கெமிக்கல் கலக்காத மருதாணி வைக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
ம், நான் இருக்கிறப்போ நீங்க கவலைப்படலாமா? எல்லாருக்கும் தேவையானதை நானே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க. இந்த தடவையும் சரியான நேரத்துல வந்து உதவி செஞ்சிருக்கம்மா.
என்ன நீங்க உதவி அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நாமெல்லாம் சொந்தக்காரங்க மாதிரி இல்லையா?
எல்லாரும் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாங்க. வணக்கம்மா.
தமிழ் பாப்பா வா.
என் பசங்களை நீங்க பாத்திருப்பீங்க. அம்மா, இவங்க எல்லாம் என்னோட பசங்க.
ஆ,
வணக்கம்.
இது தமிழ், கார்த்தி, ராகினி.
மாமி. அப்ப நான் இல்லையா?
ஏய்
நீயும் தாண்டா. இது நம்ம வீட்டு பையன், பேரு நமச்சிவாயம்.
ஆஹா,
இவங்க என்னோட மாமியார்.
வணக்கம்மா.
வணக்கங்க. உங்களை பத்தி பாக்கியா நிறைய சொல்லியிருக்கா. நானும் உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். இந்த மாதிரி ஒரு கல்யாணத்துல பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், பெருமையாவும் இருக்குமா.
ம், ஆ, இவ என் மருமக ஜெனி.
ஓ அப்படியா? வணக்கம்.
ஆ, இவ என் பொண்ணு இனியா.
ஹாய். அண்ணே வாங்க அண்ணே. இவங்க தான் சரஸ்வதியோட அப்பா அம்மா, என் கூட
ஆ,
வணக்கங்க.
பிறக்காத அண்ணன்.
வணக்கங்க.
அது அவங்க பசங்க அண்ணி. இவங்கள நீங்க பாத்திருப்பீங்க, எங்க சம்மந்தி கார்த்தியோட மாமியார்.
வணக்கம்.
வணக்கம்மா.
அம்மா, அன்னைக்கு எங்க வீட்டுல விசேஷம் வச்சப்போ என்னடா யாருக்கும் சாப்பாடு போட முடியாம போயிட போகுதேன்னு தவிச்சேன். அன்னைக்கு பாக்யா தான் கரெக்டான நேரத்துல வந்து என் மானத்தை காப்பாத்துனாங்க.
ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டம் வந்தா நீங்க வந்து நிக்க மாட்டீங்களா சொல்லுங்க?
ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க? உங்களுக்கெல்லாம் கஷ்டமே வராது.
ஒருவேளை வந்தா
இந்த கோதை தான் முதல் ஆளா வந்து நிப்பா.
ஆ, அப்புறம் என்ன? அப்படிதான் அன்னைக்கு நானும் வந்து நின்னேன்.
ரொம்ப சந்தோஷங்க. ஆமா, திடீர்னு எப்படி இவ்ளோ கோன் ரெடி பண்ணீங்க?
ஆ,
ஐயோ, அதை ஏன் கேக்குறீங்க? நேத்துல இருந்து எங்களை படாத பாடுபடுத்தி மருதாணி வாங்கி அதை அரைக்க சொல்லி இதுல போட்டு வச்சுட்டாங்க.
ம்,
இனியா,
ஆமாம்மா, அது மட்டும் இல்ல, நான் கூட ஆண்டி கிட்ட கேட்டேன், இதுல கெமிக்கல் ஆட் பண்ணாதானே பளிச்சுன்னு இருக்கும்னு. இல்ல இல்ல, ஆர்கானிக்ல தான் பண்ணணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாங்க.
ம்.
பளிச்சுன்னு தெரியலனாலும் பரவாயில்லம்மா, கெமிக்கல் கலக்க வேண்டாமே.
எதுக்கும்மா கெமிக்கல் கலக்கணும்? நம்ம காலத்துல எல்லாம் அது இது கலந்த மாதிரி தானே வச்சோம். பொண்ணு மேல மாப்பிள்ளைக்கு ஆசை அதிகமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கையில விளக்கு போட்ட மாதிரி பளிச்சுன்னு செவக்கும்.
என்னங்க இது? என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. அது எப்படி தமிழ் இவ மேல ஆசை வச்சா இவ கை எப்படி செவக்கும்?
செவக்கும், செவக்கணும். இது காலங்காலமா இருக்கிற நடைமுறை.
What is this nonsense? இடியோட்டிக்கா இருக்கு. புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கீங்க.